அருட்பெருஞ்ஜோதி. பங்குனி மாதம் தமிழ் மாதத்துல 12வது மாதமாக இருக்கக்கூடியது. இந்த மாதத்துல சூரியன் குரு பகவானை காட்சி தரப்போகிறார், ஆட்சி தரப்போகிறார். மீனராசிக்கான மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய 12வது மாதம் 12வது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தை வச்சுதான் பங்குனி உத்திரம் என்று நமது முருகனுக்கு ஒரு கொண்டாட்ட நாளாக நம்ம வழிபாடுகளை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு கல்யாண மாதம் என்றே சொல்லுவார்கள். இந்த மாதத்துல தான் ஆனந்த சித்தன் சபரிமலை ஐயப்பன் இந்த பிரபஞ்சத்துல வெளிப்பட்டார். மகாலட்சுமி ஜெயந்தி என்று சொல்லக்கூடியதும் இதே பங்குனி உத்திர நாளன்றுதான். பல சிவபகவானுக்கும் பரமேஸ்வரருக்கும் முருகனுக்கும் தெய்வீகமான திருக்கல்யாணங்கள் நடந்த மாதமும் இந்த அற்புதமான தெய்வீகமான பங்குனி மாதம்தான். பங்குனி மாதத்துல உத்தர நாள்ல தான் மகாலட்சுமியே விரதம் இருந்து பெருமாளோட மார்புல குடிகொண்டாக என்கின்ற ஐதீகமும் இருக்கின்றன. பங்குனி மாதத்தை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக எங்க போகணும் அப்படின்னா குலதெய்வம் கோயில் போய் வழிபாடுல செஞ்சுட்டு வரணும். ஏன்னா பங்குனி மாதம் முடிஞ்ச உடனே அடுத்த புது மாதம் புது வருடம் பிறக்க போகிறது. புது வருடம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த வருடம் போய் நம்ம குலதெய்வத்துக்கிட்ட இந்த ஆண்டு முழுவதும் எங்களை நல்லா வச்சதுக்கு நன்றிகள் குலதெய்வமே, வரக்கூடிய ஆண்டுல எல்லா விதத்திலும் வெற்றியும் ஜெயமும் செல்வமும் எங்களுக்கு பெருகணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்து புது வருடத்தை தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல மிக மிக முக்கியமான ஒரு விரதமாக இருக்கக்கூடியதான் காருடையான் நோன்பு. அதுக்கு அடுத்த நாளே வந்து கார்த்திகையும் சஷ்டியும் இணைந்த சக்தி மிக்க விரத தினத்தோடு வரக்கூடிய முருகனுக்குரிய நாளாகவும், அதற்கப்புறம் மார்ச் 16ஆம் தேதி வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், அதாவது பங்குனி மாத ரோகிணி நட்சத்திரத்தை வந்து தங்க கணபதி தினம் என்று சொல்லுவார்கள். இந்த நாள்ல தங்கம் வாங்கி கணபதிக்கு முன்னாடி வச்சு வழிபாடுல செஞ்சோம்னா அக்ஷய திருதி அன்று வாங்கினா என்ன பலன் கிடைக்குமோ அந்த அளவுக்கு பெரிய அளவுல பலன் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அந்த நாள் இருக்கும். ஸோ பங்குனி மாதத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருக வழிபாடுகளை செய்வதும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி வழிபாடுகளை செய்வதும், ஒரு முறை உங்க ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து வருவதும் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய புது மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதத்துல வெயிலின் உஷ்ணம் அதிகரிக்கும். இதைத்தான் வசந்த காலம்னு சொல்லுவாங்க. இனி நமக்கு வரக்கூடிய காலமெல்லாம் வசந்த காலமாக, ஐஸ்வர்ய காலமாக, ஆனந்த காலமாக, நல்லபடி எல்லா விதங்களும் நடக்கக்கூடிய காலமாகவே அமைய இருக்கும், அமையும். ஸோ அப்பேற்பட்ட சக்தி மிக்க இந்த மாதத்தை நம்ம தொடர்ந்து வழிபாடுகளை செய்வோம். பங்குனி மாதம் முழுவதும் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் உங்களோட குலதெய்வ மந்திரம் தான். ஓம் குலதெய்வத்தோட பேரு நம. இந்த பங்குனி மாதத்துல ஒவ்வொரு நாளும் ஒரு 27 முறை குலதெய்வத்தை நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. பங்குனி மாதத்துல எல்லா விதங்களிலும் உங்களுக்கு சகல செல்வங்களும் பெருகும், பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். பங்குனி மாதம் மீனராசிக்கான மாதம். பங்குனி மாதம் இனி உங்களுக்கு செல்வங்கள் குளிக்கக்கூடிய மாதமாக அமையட்டும், அமையும். வாழ்க.